ஸ்ரீ குருப்யோ நமஹ. SRI MUTHUKKALI JOTHIDAM வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்கு இதுவரைக்கும் உங்களுடைய லக்னம் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்தார். சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சனி பகவான் இருந்து ஆஹ் ரொம்ப நிறைய கஷ்டங்களை கொடுத்தார். உடல் அளவிலையும் மனதளவிலையும் குடும்பத்திலையும் நிறைய சிக்கல்கள் இருந்தது. அதாவது ஆரோக்கியம் வந்து ஆஹ் ரொம்ப மற்ற விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய நிலைமையில இருந்தாலுமே ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கு, ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் சொன்னா கூட அந்த நம்ம மனசுல நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும்னா நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஹெல்த் வைஸ் வந்து ஒரு பெரிய செட்பேக் இருந்த காலம்னே சொல்லலாம். ஏதோ ஒண்ணு மாத்தி ஒண்ணு உடம்புல வந்து ஒரு தொந்தரவுகள் இருந்துட்டே இருந்து நம்மளை வந்து ஆஹ் மனசுல நினைக்கிற விஷயங்களை கூட அதை செயல்படுத்த முடியாம முடக்கி போட்டது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. நிறைய பேருக்கு வாகனங்கள் மூலமா அவ்வளோ பிரச்சனை. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து நம்ம ஓரமா போயிருந்தா கூட நம்ம வண்டி மேல யாராவது வந்து இடிக்கிறதோ, அதனால நமக்கு அந்த பொருள் நஷ்டமாறதோ, அதனால உடம்புல ஏதாவது நஷ்டங்கள் ஏற்படுறதோ, இந்த மாதிரியான ஏகப்பட்ட சிக்கல்கள் கடந்த காலத்துல இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து வீடு வாங்குற விஷயத்துலயும் வந்து அந்த டாக்குமெண்டேஷன் பண்றப்போ சிக்கல்களை சந்திக்கிறதோ, இல்ல நேரத்துக்கு லோன் கிடைக்காம அதுக்கு அவஸ்தைப்படுறதோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் தான் இத்தனை காலமும் உங்களுக்கு இருந்திருக்கு. இப்போ குரு பார்வை வந்து லக்னத்துக்கும் ராசிக்கும் மேல படுறதுனால ஓரளவு இருக்கிற பிரச்சனைகளை சமாளித்து ஏதோ உங்களால நடத்தி வர முடிஞ்சது வாழ்க்கைய. இப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா நம்மளுடைய சுகஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு நம்மளுடைய சுகத்தையும், சுகம்ங்கிறது வந்து மனசாலேயும் சுகம் இல்லை, உடம்பாலேயும் நம்ம வந்து நிம்மதியா சந்தோஷமா சாப்பிட்டோம் படுத்து தூங்கினோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ அது எதையுமே அனுபவிக்க விடாம இருந்த சனி பகவான் அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு அப்படிங்கிறது அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, அவர் போய் உட்கார்ற இடம் இப்ப நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் சுமார் தான். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் சனி போய் உட்கார்ந்துருக்கும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க அது வந்து புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி புத்திரஸ்தானத்துல வந்து சில பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அது குழந்தை பேர்ல வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்காது. அதே நேரத்துல குரு எங்க இருக்காருங்கிறதையும் பார்ப்போம். இப்ப ஆக்சுவலி அவருடைய பொசிஷனும் கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்க போறது. அதனால சனி போய் உட்கார்ற இடம் யாரோட வீடு, நம்ம அடிக்கடி நான் சொல்றது உண்டு. அதாவது ஒரு கிரகம் வந்து ஒரு பலனை கொடுக்கறது அப்படின்னா எந்த வீட்டுல இருந்து அந்த பலனை கொடுக்க போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். அதோட நட்பு வீடுல உட்கார்ந்து கொடுக்கறதா, பகை வீடுல உட்கார்ந்து கொடுக்கறதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டுல உட்கார்ந்து கொடுக்கறதாங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இது நாள் வரைக்கும் சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டுல உட்கார்ந்து பலன் கொடுத்தார், கும்பத்துல உட்கார்ந்து. ஆனா உங்களுக்கு அவர் யாராக இருந்து பலன் கொடுத்தார்?
செவ்வாய்க்கு வந்து அவர் பகை கிரகம். அப்போ தான் வீட்டுல சௌரியமா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது என்னை தட்டி கேட்க ஆளே இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் அவர் பலன் கொடுத்தார். அதனாலதான் குரு பார்வை இருந்தா கூட ஒன்னும் பெருசா அந்த கடந்த குரு பெயர்ச்சி வந்து விருச்சிக ராசிக்கு ஓஹோன்னு கொட்டி கொடுத்ததுன்னு யாரும் சொல்லவே முடியாது. ரொம்ப தசாபுக்திகள் எல்லாமே ரொம்ப டாப்ல இருக்கிறவங்க வேணா விருச்சிக ராசியில நல்லா இருந்தாங்கன்னு சொல்லலாம். மத்தபடி எல்லாருமே மறைமுகமான எதிரிகள் மூலமா பிரச்சனை எல்லாம் அவங்க சர்வைவ் ஆயிட்டு இருந்தாங்களே ஒழிய, அதாவது ஒரு சினிமால விவேக் வருவார்ல, அடி வாங்கிட்டு முதுகுக்கு பின்னாடிதான் அவ்வளவு ரத்தம் இருக்கும், சட்டையெல்லாம் கிழிஞ்சு முன்னாடி பார்த்தா சாதாரணமா இருக்கும். அது மாதிரி இப்போ விருச்சிக விருச்சிக ராசிக்காரர்களுடைய இது நிலைமை வந்து அதுதான். ஏகப்பட்ட அடி வாங்கிட்டு ஆனா வெளியில பார்க்கும்போது வந்து ரொம்ப சாதாரணமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓ இவங்களுக்கு என்ன அப்படின்னு தோணும். இனி வரப்போற பயிற்சியும் வந்து ரொம்ப நன்னாலாம் இல்லை. அதனால வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் ரெடியாவே இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி ஐந்துல போய் உட்கார்ந்து இருக்கும் போது வீடு கொடுத்த குரு எங்க போறாரு அப்படின்னா தன் வீட்டுக்கு, அதாவது ஐந்தாம் வீட்டுக்கு அவர் வந்து நான்காம் இடத்துக்கு போறாரு. அதாவது எட்டுல போய் மறைஞ்சிடுறார். தன தனகாரகனும் பஞ்சமஸ்தானாதிபதியுமான புத்திரகாரனுமான குரு பகவான் எட்டுல போய் உட்கார்ந்துடுறார். அது வந்து ஒரு வகையில உங்களுக்கு வந்து குழந்தைகள் வகையில நிறைய கவலைகளை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானும் போய் அஞ்சுல உட்கார்றாரு. அப்போ புத்திரர்களால இல்ல அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி அவங்களுடைய வளர்ச்சியை பத்தி நமக்கு நிறைய கவலைகள் தோன்றி மறையும். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஆஹ் ரொம்ப ஒரு தெய்வ பக்தியையும் வழிபாடையும் ரொம்ப மேம்படுத்திக்கிறது நல்லது. ஆனா குலதெய்வ விஷயங்கள், குலதெய்வ வழிபாடு நான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லிட்டு வர்றது அதுதான். உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் தெய்வத்தை நம்புறவங்களா இருந்தா முதல்ல உங்க குலதெய்வத்தை நம்பி அந்த கோவிலுக்கு போங்க. கட்டாயமா என்ன ஒரு மனசு சரியில்லையா போயிட்டு வர்ற தொலைவுல இருந்தா கட்டாயமா குலதெய்வத்தை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. அது நீங்க வந்து முக்கியமா ஆஹ் விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து பெண் தெய்வங்கள் அவங்களுடைய குலதெய்வமா இருக்கும், அதோடைய ஒரு காவல் தெய்வமும் இருக்கும். அதனால அந்த பெண் தெய்வம் இருக்கிற கோவிலுக்கு நீங்க போய் அதோடைய வழிபாடை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நல்ல ஒரு பௌர்ணமி நாள்ல நீங்க போய் பண்ணும்போது அது, ஏன்னா சந்திரன் நீச்சம் பெறும் ராசி அப்படிங்கறதுனால பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம் விருச்சிகத்துக்கு. நெத்தியில பிறையோட இருக்கிற ஒரு அம்பாளுடைய வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மேற்கொண்டு செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ ஐந்துல சனி உட்கார்ந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் அவர் வந்து கொடுக்கறதுல ரொம்ப மெதுவா தான் கொடுப்பார். அதுல சில தடங்கல்களை ஏற்படுத்துவார். அதே போல கணவன் ம மனைவி அவங்களுடைய உறவுலையும் வந்து சில சிக்கல்கள் தோன்றி மறையும். எப்படின்னா ரெண்டு பேருக்கும் கம்யூனிகேஷன் ப்ராப்பரா இருக்காது. ஒருத்தர் ஒண்ணு சொன்னா இன்னொருத்தர் அதை தப்பா புரிஞ்சுக்கிறது, அது மாதிரி சில ஒரு கோல்டு வார் மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயின்னு இருக்கும் அப்பப்போ, அடிக்கடி அது தலை தூக்கும். ஆனா ஒரு இது என்னன்னா குடும்பத்துல அதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசா தெரியாது. சரி கோச்சன் இருந்தா அப்புறம் அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்கிற மாதிரி இருக்கும். இந்த குரு வந்து எட்டுல போய் உட்கார்ந்தாலும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா தன் வீட்டை தானே ஏழாம் பார்வையாக பாக்குறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா குரு பார்வைப்படும் போது குடும்பத்தில் தன வரவு கட்டாயம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வாக்கும் இனிமையாகும்.
சாதாரணமாவே விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எல்லாரும் சொல்றது அவங்க ரொம்ப கோவக்காரங்க, சட்டு சட்டுன்னு பேசிடுவாங்கன்னு. ஆனா அவங்களுடைய இரண்டாம் பாவகம்னு சொல்றது என்ன அப்படின்னா குருவுடைய வீடு. அப்போ ஒரு உண்மையிலே அவங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கும், ஒரு மென்மையான பேச்சாதான் இருக்கும். பட் அவங்களுடைய அதுல வேற ஏதாவது கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது வேற ஏதாவது கிரகங்களுடைய பார்வையை வச்சு வேணா அதோட வேரியேஷன் இருக்கலாமே ஒழிய, சாதாரணமாக அவங்க பேசும்போது அவங்களுடைய வார்த்தையில வந்து ஒரு உண்மைத்தன்மை கட்டாயமாக இருக்கும். ஏன்னா அடுத்தவங்களை வந்து வஞ்சிக்கணும்னு நினைச்சு அவங்க பேச மாட்டாங்க. ஸோ இப்ப வந்து குரு தன் வீட்டை எட்டாம் இடத்துல உட்கார்ந்து தானே பார்த்து அதை பலப்படுத்தும் போது குருவுடைய பார்வை பலத்தினால என்ன ஆகும் அப்படின்னா வருமானம் வந்து கொண்டே இருக்கும். என்ன ப்ராப்ளம் எது எப்படி இருந்தாலும், நிறைய பிரச்சனை இருந்தாலும் இந்த காலத்துல வந்து பணம் ஒண்ணு இருந்ததுன்னா அதை வச்சு இருக்கிற பிரச்சனைகளை ஓரளவு சமாளித்துக் கொள்ள முடியும். அப்போ அந்த தனபாவத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு கெடுதலும் இல்லாம குரு பகவான் பார்த்துப்பார். அதே நேரத்துல அவருடைய பார்வை பன்னெண்டுக்கும் படுறது நாலுக்கும் படுறதுங்கும் போது சனி பகவான் நாலுல இருந்து ஐந்துல மாறி போய் உட்கார்ற இந்த காலத்துக்குள்ள நிறைய பேர் வந்து வீடு வாங்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். அது வந்து ஒரு விவசாய நிலமா வாங்கி இருந்திருக்கலாம், இல்லைன்னா அதை வந்து ஒரு காலி மனையா வாங்கி போட்டிருந்திருக்கலாம். பின்னாடி எப்பயாவது அதை நம்ம வந்து வீடு கட்டலாம், இல்ல அதை ஏதாவது வித்து பணமாக்கிக்கலாம்னு. ஸோ எதிர்காலத்திற்கு ஒரு இடமாக, ஒரு பிக்சட் அசெட்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நிலையான ஒரு சொத்தாக ஏதாவது ஒண்ணு கட்டாயமா சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் அந்த இடத்த விட்டு நகருவார். இல்ல அந்த பெயர்ச்சியாய் ஒன்று இரண்டு மாதங்களுக்கு உள்ளேயாகவாவது நீங்க அதை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்துல இந்த புத்திரஸ்தானத்துல சனி உட்காரும் போது அவருடைய பலன் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் குழந்தை பேருக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதாவது நிறைய பேர் வந்து ரொம்ப நிறைய ஆஹ் உடம்பு கொஞ்சம் வீக்காவே இருந்திருக்கும், டல்லா இருந்திருக்கும். அதனால ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம வந்து குழந்தை பேருக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றவங்க வந்து சீக்கிரமா அதை பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா குரு வந்து எட்டுல போய் உட்காந்துறாரு, ஐந்துக்குரியவர் எட்டுல போறதுங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது. அப்ப அந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்றதுங்கிறது கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா நடுவுல ஆஹ் ராகுவும் பெயர்ச்சியாகி அவர் வந்து இப்போ மே மாதம் வந்து பதினெட்டாம் தேதி நான்காம் இடத்துக்கு வந்துருவார். ஐந்துல இருந்து நாலு நாலுக்கு வந்துருவார் ராகு. அப்போ நாலுல ராகு வரும்போது குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போறார் இல்லையா, அந்த நேரத்துல மருத்துவம் பலித்தாலும் அது வந்து கொஞ்சம் ஒரு சிக்கல்களுடன் கூடியதாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப யா யாரெல்லாம் வந்து கன்சீவ் ஆயிருக்காங்களோ அவங்க வந்து அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். ஆஹ் இது இது வந்து உங்களுக்கு இந்த இரண்டரை வருட காலம் ஆஹ் சனி உடைய அந்த ஒரு ராசியில அவர் சஞ்சரிக்கிற காலம் இருக்கிறதுனால அந்த ரெண்டரை வருஷத்துல ராகு கேதுவும் ஒரு தடவை பயிற்சி ஆயிடுறாங்க, குரு பயிற்சியும் வந்துடுறது இம்மீடியட்டாவே. அப்போ அடுத்த சனி பயிற்சி ஆகிறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒரு தடவை பயிற்சி ஆயிடுவாங்க, ராகு கேதுக்குள்ளும் மாறிடுவாங்க, குரு பயிற்சியும் நடந்துரும். அப்போ அதையும் கம்பைன் பண்ணி தான் இந்த சனி அவங்களோட ஆஹ் திரிகோணத்திலேயோ அதுலயோ சேரும்போது என்ன பலன் அப்படின்னு நம்ம எடுக்கிறது தான் துல்லியமான பலன்களாக இருக்கும். அதே நேரத்துல அவங்களுடைய ஜாதகத்துல சப்போஸ் யாருக்காவது மீனத்துல வந்து ராகு குரு ஆஹ் இல்லைன்னா சனி இந்த மாதிரி ஜனனகால சார்ட்ல இருந்தது அப்படின்னா அதோடைய பலன் வந்து வேற லெவல்ல இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனத்துடன் நீங்க வந்து உங்க சுயஜாதகத்தை நீங்க கம்பேர் பண்ணும்போதுதான் என்ன ராசி பலன் யாரு வெவ்வேறு ஜோதிடர்களுடைய பார்வையில அவங்க அணுகி சொன்னாலுமே கூட சில பேருக்கு சொன்னது அப்படியே ஹண்ட்ரட் ஆன் ஹண்ட்ரட் நடக்கும். சில பேர் சொல்றது வந்து தேர்ட்டி பர்சன்ட் கூட நடக்காது. அப்ப அது ஏன் அந்த வித்தியாசம் வருது அப்படின்னு கேட்டா உங்க ஜனனகால ஜாதகத்துல வந்து கிரகங்கள் இதுக்கு வந்து எப்படி கனெக்ட் ஆகுதுங்கிறத பொறுத்துதான் அந்த பலன்கள் நடக்கும். அதையும் மீறி தசாபுக்தின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் வந்து ஒரு என்ன சொல்றது எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி அந்த தசாபுக்தி வந்து உங்களுக்கு இப்ப நடக்க போற விஷயங்களை அப்படியே அழகா சொல்லிடும். இப்ப யாருக்கெல்லாம் வந்து இந்த சனி இப்படி நாலுல உட்கார்ந்து இருக்கும் போது ஆறு எட்டு அந்த தசாபுக்திகள் அந்த இது கனெக்ட் ஆச்சோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப மருத்துவ செலவுகள் எக்கச்சக்கமா இருந்திருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துல சனியும் உட்கார்ந்து நடக்கிற தசாபுக்திகளும் ஆறு எட்டுக்கு உண்டான ஆஹ் ஆறு எட்டு அதிபதிகளுக்கு உண்டானதா இருந்ததுன்னா அப்ப அது ரொம்ப மோசமா இருக்கும். நிறைய மருத்துவ செலவுகளை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும், ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆயிருக்கும், இதெல்லாம் இருக்கு. ஸோ நம்ம வந்து எப்பயுமே அந்த பலன் எடுக்கும் போது நமக்கு என்ன தசாபுக்தி நடக்கிறது அப்படிங்கிறத கம்பைன் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இப்ப நாலுல வந்து சனி போயிட்டு இருக்கிற காலத்துல அவங்களுடைய தாயாருக்கு நிறைய மருத்துவ செலவுகள் வந்திருக்கலாம், இல்ல தந்தைக்கு வந்து மருத்துவ செலவு வந்திருக்கலாம். அது எப்படி நம்ம சொல்ல போப்ப சனி இருக்கிற அந்த இடத்துல வந்து சப்போஸ் அவங்க ஜாதகத்துல வந்து சூரியன் அங்க உட்கார்ந்து இருந்தது இல்ல அந்த மாதிரி டைம்ல வந்து தந்தைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், தாயாருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அதுல இருந்து எடுத்துக்க முடியும். ஏன்னா இப்ப நாலுல சனிங்கிறதுனால நாலாம் இடம்ங்கிறது மாத்திருஸ்தானம். அப்ப தன் சுகம் அதுவும் சேர்த்துதான், வாகனத்தையும் சொல்லும், உங்க சொத்துக்களையும் சொல்லும். அப்போ இதுல எல்லாத்துலயும் குரு பார்வைப்படுறதுனால இப்ப வந்து குரு ஏழாம் இடத்துல உட்கார்ந்து அவர் வந்து உங்க ராசியையும் பாக்குறார், மூணையும் பாக்குறார். அப்போ கட்டாயமா ஏதாவது ஒரு பத்திரத்தை பதிஞ்சு ஒரு நிலப்புலன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் இப்ப கட்டாயமாக அவர் கொடுத்திருப்பாரு உங்களுக்கு. உங்களுடைய முயற்சிகள், அதாவது என்னதான் பிரச்சனை வந்தாலும் மனம் தளராத முயற்சிகளுடன் கூடிய ஒரு காலகட்டமாக தான் இது இருந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி கிரகங்களை கம்பைன் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான் சரியான பலனை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதுக்காக இந்த இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த எக்ஸ்பிளனேஷனை. ஸோ விருச்சிகராசிக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை வந்து பதினொன்னுலையும் படுறது, இரண்டாம் இடத்துலையும் படுறது, ஏழாம் இடத்துலையும் படுறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில வந்து சில சில மன வருத்தங்கள் வந்து போகும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை அவர் பாக்குறார், அதே மாதிரி தனபாவத்தையும் பாக்குறார். இந்த நேரத்துல நீங்க யாருக்காவது ஒரு வாக்கு கொடுக்கறது அப்படின்னா அதை வந்து ரொம்ப கவனத்தோட நீங்க வாக்கு கொடுக்கணும். ஆனா கொடுத்த வாக்கை உங்களால நிறைவேற்ற முடியும் கட்டாயமாக. இருந்தாலுமே நீங்க பேசுற வார்த்தைகள்ல, நீங்க சொல்ல போற விஷயங்கள்ல வந்து ரொம்ப பின் பாயிண்டடா, ரொம்ப ஆஹ் டு the point கரெக்டா கிறிஸ்பா பேசிட்டு அதை முடிச்சிடுறது நல்லது. ஏன்னா நீங்க வந்து சொல்லக்கூடிய ஏதோ ஒரு வார்த்தை ஏதாவது ஒரு இடத்துல தப்பா புரிந்து கொள்ளப்பட்டு உங்களுக்கு வந்து அது ஒரு தேவையில்லாத பேரையும் உங்களை பத்தின ஒரு காசிப்பையும் உண்டாக்கிடும். அதனால அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஐந்தாம் இடம்னு சொல்றது ஒரு மனிதனுடைய ஆஹ் என்ன சொல்றது ஹிருதயம்னு சொல்லலாம். இருதயம், ஒரு மனிதனோட முதுகு தண்டுவடம், அப்புறம் வந்து உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ், அப்புறம் ஆஹ் வேற என்ன சொல்லலாம்னா ஆஹ் இன்பங்கள், உங்க மனசு என்ன விஷயங்களை நாடுறது, உங்க மனசுக்குள்ள ஆழ் மனசுல இருக்கிற ஆசைகள், உங்களுடைய கற்பனை, கற்பனை திறன்கிறது அஞ்சாம் இடம். இப்ப சனி வந்து அங்க உட்காரும் போது என்ன ஆகும்னா மைண்ட் வந்து அப்படியே என்னமோ ஒரு கிளவுடியா ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. நம்ம யோசிப்போம், எல்லாம் பிளான் பண்ணுவோம், ஆனாலுமே ஒரு தெளிவே இல்லாத மாதிரியான ஒரு சிந்தனா ஓட்டம் தான் நமக்கு இருக்கும். அதனால இப்ப ஏதாவது ஒரு பிளான் அப்படின்னா நிறைய வந்து உங்களை குழப்புவாங்க, சுத்தி இருக்கிறவங்களே உங்களை குழப்புவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிக்கணும்னா இந்த இந்த ஒன் இயர்க்கு எப்படி நம்ம நியூ இயர் பிளான் எழுதுற மாதிரி இந்த ஒன் இயர்க்கு என்னோட கோல் இதுதான், அடுத்தடுத்து நான் இந்த இந்த ஸ்டெப் தான் வைக்க போறேன், இதுதான் செய்ய போறேன், என்னோட ஃப்ளோ கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் இப்படிதான் இருக்க போறதுங்கிறத டிசைட் பண்ணிட்டு உங்களுக்கே உண்டான முறை. சில பேர் வந்து ரொம்ப அமைதியான முறையில வேலை செஞ்சுட்டு அதை இது பண்ணுவாங்க. சில பேர் வந்து ரொம்ப அப்படியே வெளியில எல்லாம் எக்ஸ்பிளிசிட்டா காமிப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு இயல்பு இருக்கும்ல, அதுபடி நீங்க போயிட்டே இருங்க, அதுல எந்த மாற்றமும் பண்ண வேண்டாம். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸை கொடுக்கும். இந்த நேரத்துல வந்து தேவையில்லாம இப்ப சனியும் ராகுவும் கொஞ்ச நாள் அங்க சேர்ந்து இருக்காங்க இல்லையா, அந்த ஒன்றரை மாதம், அந்த காலகட்டத்துல மே மாதம் வரைக்கும் யாரா இருந்தாலும் புது நபருடைய அறிமுகமோ எதிர்பாலினத்தவருடைய அறிமுகமோ உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா அந்த புதன் வக்ரம், சுக்கிரன் வக்ரம், நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய அந்த யாரு கூடயாவது ஒரு அட்ராக்ஷன் இருந்து அதை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போலாம் அப்படின்னு இருந்ததுன்னா அவங்க வந்து டக்குன்னு அதை வந்து மேரேஜ் ப்ரொபோசல் பேசி முடிச்சிருங்க. இல்ல நிறைய பேருக்கு வந்து அதுல ஒரு பிரிவினையும் ஏற்படலாம், பிரிந்தவர்கள் சேரறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அது எல்லாமே நடக்கும். அதனால சரியான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து உங்களுடைய இதை முடிவு பண்ணுங்க. தேவையில்லாத சின்ன சின்ன பொழுதுபோக்கு அம்சங்கள் இதெல்லாம் வந்து அந்த ஒரு ஒன்றரை மாதம் கொஞ்சம் ஒரு கட்டுக்குள் வைத்திருப்பது நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடம்னு சொல்றது வந்து கேளிக்கை, சூதாட்டம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லுவாங்க. ராகு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா புதுசா ஒரு பழக்கத்தை உங்களுக்கு இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விடுவார். இல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்ப சொன்னாங்கன்னு நம்ம அதை செய்வோம். ஸோ அதுவே வந்து நம்மளுடைய ஆஹ் ஒரு சின்ன தேவையில்லாத ஒரு அவமானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிரும். அதனால அதுல கொஞ்சமுமே நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து எட்டுல போறாரு இல்லையா, எட்டாம் இடம்ங்கிறது வந்து அசிங்கம், அவமானம் அதெல்லாம் குறிக்கக்கூடியது. அதனால நம்மளுடைய பிஹேவியர், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அது மூலமா நம்ம வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்துடாம இருக்கணும். அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆஹ் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து உங்களுடைய குழந்தைகள் மேல ஒரு கண்ணை வச்சுக்கணும் எப்பயுமே. ஐந்துல சனி போகும்போது குழந்தைகள் வகையில, புத்திரர்கள் வகையில ஒரு தோஷத்தை கட்டாயமாக கொடுப்பார். அது வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இப்ப குடும்பஸ்தானத்துல குருவோட பார்வை படுறதுனால ஓரளவு அதனுடைய பாதிப்புகள் பெருசா இருக்காது. அதனால அதுல வந்து கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆஹ் மத்தபடி வந்து குடும்பத்துக்கு மேல அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கும் உங்களுக்கு. ஆஹ் சில சமயம் அவங்க பண்ற, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய கவனம் முழுக்க குடும்பம், குழந்தைகள்ங்கிற சம்பந்தமாவே இந்த ரெண்டரை வருஷம் நீங்க சுத்திட்டே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க, அதை பொறுத்துதான் உங்களோட எண்ணங்களே போயின்னு இருக்கும். நான்காம் இடத்துல வந்து ராகுவும் உட்கார்றாரு. அதே மாதிரி கேதுவும் பத்தாம் இடத்திற்கு போகும்போது நிறைய அந்த தொழில் சம்பந்தமான மாற்றங்கள், அதோடைய விருத்தி, அப்புறம் இடமாற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுக்கும். அது நம்ம அடுத்தடுத்து வர ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி பலன்கள் அதை பார்க்கலாம்.
இப்போ பொதுவா வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன, ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. அதுதான் உங்களுக்கு தேவை. ஏன்னா மாறி மாறி அந்த ஏழரை சனி காலத்துல இருந்து நம்மளும் சொல்லின்னு வரோம், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பன்னெண்டுல இருந்தே கிட்டத்தட்ட மாத்தி மாத்தி ஒரு ஒரு இதா இந்த இங்க நான் வந்துட்டார், ரெண்டுக்கு போயிட்டார், மூணுக்கு போயிட்டார், நாலுக்கு போயிட்டார், இப்படி சொல்லி சொல்லி கடைசியில விருச்சிக ராசி வந்து எந்த பயிற்சி ஆனாலும் சரி யாராவது ஒருத்தர்கிட்ட அடி வாங்குறதே வழக்கமா போச்சு. அதனால இப்போ வந்து இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி இதுல இருந்து எல்லாத்துலயும் உங்களுக்கு விடுதலை தரும். அடுத்து வர ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கும். ஏன்னா ராகு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு போறதுங்கிறது நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். அதனால அதுவும் நல்லா இருக்கும். அடுத்தது வந்து சனி ஐந்துல இருந்து ஆறுக்கு போவார். அது ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும். அது ஹெல்த் வைஸ் உங்களுக்கு கொஞ்சம் பாத்துக்கணும் அப்படின்னாலுமே அதுவும் பரவாயில்ல. ஸோ இப்ப இந்த சனி பயிற்சி காலத்துல வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்துல இருக்கிற தொந்தரவு விலகும். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதனால இதுல இருக்க சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி சொத்து சேர்க்கை உண்டு, வீடு வாகன பிராப்தி எல்லாமே உண்டு, எல்லாமே அருமையா இருக்கும். நல்ல வருமானம் வருங்க, தனபாவமும் நல்லா இருக்கு. அது ஒண்ணு போதும் இல்லையா? அதை வச்சு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்ள முடியும். தொழில் உத்தியோகம் எல்லாம் நல்லா போகும். அதனால அதுல எல்லாம் கவலையே இல்லை. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது கட்டாயமாக ஒரு வேற லெவல் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாகத்தான் இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.